கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு உலகம் முழுவதிலும் இருக்கிற கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்ட அந்த நாளை நினைவு கூர்ந்து ஆலயங்களிலே மும்மணி தியான ஆராதனை என்று சொல்லி அந்த சிலுவை சம்பவங்களை குறித்து தியானித்து ஆராதிக்கிற ஆராதனையாக இருக்கிறது. பாருங்கள், இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அவர் மரித்த பொழுது அவர் சொன்ன வார்த்தைகள் மிகவும் பிரசித்தி பெற்ற வார்த்தைகளாக இருக்கிறது. அந்த வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகளாக இருக்கிறது. அந்த வார்த்தைகள் நம்மை உணர்த்துகிறதாக, உயிர்ப்பிக்கிறதாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில சொன்ன அந்த ஏழு வார்த்தைகளும் நமது வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமான நல்ல பாடங்களை கற்றுக் கொடுக்கிறதா இருக்கிறது. அதில் ஒரு வார்த்தை இன்றைக்கு நாம் தியானித்து ஜெபிக்க போகிறோம். பாருங்கள், லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தை பார்க்கும் பொழுது, அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சிலுவையில் இயேசு சொன்ன முதல் வார்த்தை மன்னிப்பு என்று சொல்லி பார்க்கிறோம். ஒருவேளை இன்றைக்கு மனிதர்களுக்குள்ளே காணப்படுகிற சுபாவங்களில் மன்னிப்பு என்பது எவ்வளவு விலையேறப்பெற்றது, முக்கியமானது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது தேவனுடைய பிள்ளைகள் எல்லோராலும் எல்லோரையும் மன்னிக்க முடியாத நிலைக்கு தள்ளப்படுகிறோம். ஆனால் நம்முடைய இந்திய தேசத்தில் ஊழியம் செய்து கொண்டிருந்த ரெண்டு பரிசுத்தவான்களை குறித்து நான் உங்களோடு பேச கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்று ஸ்டெயின்ஸ். அந்த ஸ்டெயின்ஸ் என்று சொல்லப்படுகிற ஆஸ்திரேலிய தேசத்தின் மிஷினரி, அவர் எரித்து கொலை செய்யப்பட்ட பொழுது நீதிமன்றத்திலே அவருடைய மனைவி சொல்லுகிறார்கள், எங்கள் கணவரையும் பிள்ளைகளையும் கொலை செய்த அந்த பாவிகளான மனிதர்களை நான் மன்னிக்கிறேன் என்று சொல்லுகிறார். கிறிஸ்து மன்னித்தது போல நான் மன்னிக்கிறேன், கர்த்தர் அவர்களை பார்த்து கொள்ளட்டும் என்று சொல்லி அந்த தாயார் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒருவேளை மூன்றாவது நபராக இருந்து இதை கேட்கிற நமக்கு என்னப்பா இப்படி சொல்லிட்டாங்க என்பது போல தோன்றும்.
ஒருவேளை எதுக்கு மன்னிக்கணும் என்பது போல தோன்றும். பலவிதமான யோசனைகள் நமக்குள்ளே கருத்துகளில் வேறுபடலாம். ஆனால் பாதிக்கப்பட்ட அந்த தாயின் மனநிலைமை பாருங்கள். உள்ளம் உடைந்து சுக்குநூறாகி தன் வாழ்க்கையிலே நிற்கதியாய் தள்ளப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். ஒரு பக்கத்துல கணவனும் இல்லை, மறுபக்கத்துல பிள்ளைகளும் இல்லை. கணவனும் பிள்ளைகளும் இல்லாமல் இந்த உலகத்துல தனித்து விடப்பட்ட ஒரு பெண்ணாய் இருக்கிற அந்த பெண்மணியின் மனநிலை எத்தனை துன்பத்துல, எத்தனை துக்கத்துல, எத்தனை வேதனையில, விவரிக்க முடியாத ஒரு போராட்டங்களுக்குள்ள அவர்கள் சிந்தையும் வாழ்க்கையும் இருக்கும். யோசித்து பாருங்க. நினைத்து பார்க்கும் பொழுதெல்லாம் அழுக வரும். சில வருடங்களுக்கு முன்பு நான் சங்கரன்கோவில் அருகே ஒரு குறிப்பிட்ட கிராமம், அந்த கிராமத்தில் ஊழியம் செய்ய சென்றிருந்த பொழுது அங்கிருந்த சபை ஊழியரின் மனைவி ஆலயத்திற்கு வராமல் இருந்தார்கள். அவர்கள் வீட்டுக்கு ஜெபிக்க என்னை அழைத்து சென்ற பொழுது அந்த தாயார் ஜெபிப்பதற்கும் மனமில்லாமல் இருந்தார்கள். அப்பொழுது நான் அவர்களிடத்துல கேட்டேன், நீங்கள் முன்னாள் சபை ஊழியரின் மனைவி என்று கேள்விப்பட்டேன், பதினைந்து ஆண்டுகள் இந்த சபையிலே ஊழியம் செய்தீர்கள் என்று கேள்விப்பட்டேன், எதற்காக ஆலயத்திற்கு வருவதில்லை, ஏன் ஜெபிக்க கூட விருப்பமில்லாமல் இருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அந்த தாயார் சொன்ன பதில், ஐயா, ஐந்து குடும்பம் தான் அந்த சபையில இருந்துச்சு. என் கணவர் வந்து பதினைந்து ஆண்டுகள் ஊழியம் செய்தார். நானும் என் கணவரும் கிராமம் கிராமமாக நடந்து சென்று பதினைந்து ஆண்டுகள் ஊழியம் செய்து இன்றைக்கு அறுபத்தைந்து குடும்பங்களை சம்பாதித்திருக்கிறோம். ஒருவேளை எங்களுக்கு குழந்தைகள் கிடையாது. கடந்த வருஷத்தில் என் கணவர் மரித்து போனார். நான் முற்றிலும் கைவிடப்பட்டவளாய், செய்வதறியாது திகைத்தவளாய் இந்த பூமியில இருக்கிறேன். இனி எனக்கு இந்த பூமியில் என்ன இருக்கிறது? என்ன நம்பிக்கை இருக்கிறது? என்ன வாழ்க்கை இருக்கிறது? இத்தனை ஆண்டுகள் கர்த்தரை சேவித்து எனக்கு கிடைத்த பலன் என்ன? ஒன்றுமில்லை. நான் ஏன் ஆலயத்திற்கு வர வேண்டும் கேட்டார்கள். இரண்டாவது சொன்னார்கள், இனி நான் ஜெபித்து என்ன செய்ய போகிறேன்? நான் சந்தோஷமா இருப்பதற்காக ஜெபிக்க வேண்டுமா? நான் மட்டும் பரலோகத்துக்கு வருவதற்கு ஜெபிக்க வேண்டுமா என்று குழம்பி போனவர்களாய் கேள்வி கேட்டார். அப்பொழுது அவர்களுக்கு சொன்ன காரியம், ஐஸ்வர்யவான் லாசரு ரெண்டு பேரின் மரணத்தை குறித்து நீங்க அறிந்திருக்கிறீங்க. ஐஸ்வர்யவான் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டான், பாதாளத்தில் வேதனைப்பட்டான். ஒருவேளை தரித்திரனாகிய லாசரு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டான் என்று சொல்லப்படவில்லை, ஆனால் ஆபிரகாம் மடியில் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அதே போல பதினைந்து ஆண்டுகள் கர்த்தருக்கென்று உத்தமமாய் ஊழியம் செய்த உங்கள் கணவர் நிச்சயமாக ஆபிரகாம் மடி என்று சொல்லப்படுகிற பரதீசில் இருப்பார். ஆனா நீங்க மரிக்கும் பொழுது ஐஸ்வர்யவானை போல பாதாளத்துக்கு சென்று விடுவீர்களே என்று சொன்ன பொழுது அந்த தாயார் திகைத்தவர்களாக பார்த்து, என்னை மன்னிங்க, என் ஆத்துமாவை இழப்பதற்குண்டான காரியத்தை நான் செய்துவிட்டேன் என்று உணர்வடைந்தார்கள். யோசித்து பாருங்க, குழந்தை இல்லாத நிலையில் ஒரே ஆதரவாயிருந்த கணவன் மரித்து போன பொழுது கர்த்தர் வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டாள் ஒரு பெண். ஆனால் இங்கே கணவனும் பிள்ளைகளும் கொலை செய்யப்பட்ட பொழுது நான் கர்த்தருக்கு சாட்சியாய் வாழப்போகிறேன் என்று சொல்லுகிறாள் ஒரு பெண். பிரியமானவர்களே, இதுதான் கிறிஸ்துவின் அன்பு. இதைத்தான் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சொன்னார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும். யோசித்து பாருங்க, தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. பிரியமானவர்களே, பெரிய வெள்ளிக்கிழமை நம் ஆலயத்திற்கு செல்லுவது பெரிதல்ல. அங்கே இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன அந்த முதல் வார்த்தையின்படி நாம் வாழ்ந்து காட்டுவதுதான் மிக முக்கியமானது. கிறிஸ்துவ வாழ்க்கையின் அடிப்படையாய், கிறிஸ்துவ வாழ்க்கையின் அர்த்தமாய் இருப்பது ஒரு மன்னிக்கிற சுபாவம். இன்னைக்கு கவனித்து பாருங்க, அண்ணன் தம்பியை மன்னிக்க முடியாம இருக்கிறான், அண்ணன் தம்பியை மன்னிக்க முடியாம இருக்கிறான். கடந்த நாட்கள்ல ஒரு கிராமத்துக்கு நான் ஊழியத்துக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு தம்பிக்கார் என்கிட்ட வந்து சொல்றாரு, எனக்காக ஒரு ஜெபம் பண்ணணும். என்ன அப்படின்னே, எங்க அண்ணன் ஒரு அவசரத்துக்குன்னு சொல்லி ஐம்பதாயிரம் ரூபா பணம் வாங்கினான். இப்போ கேட்டால் தர மாட்டிக்கான், என்கிட்ட பேசவும் மாட்டிக்கிறான். பணம் வாங்க மட்டும் தெரிஞ்சது, தர மாட்டிக்கான். எனக்கு அதனால ஆலயத்துக்கு வரும்பொழுதெல்லாம் விசனம் வருது, என்னால் அதை பொறுத்து கூட முடியல அப்படின்னாரு. நான் கேட்டேன், வெறும் ஐம்பதாயிரம் தானையா? ஆமாம். உங்கள் அண்ணன் வசதியாக இருக்காரான்னு. ஒரு நேரத்தில் நல்லா இருந்தான், இப்போ கஷ்டப்படுறான், அவனுக்கு புத்தி இல்லை, கொஞ்சம் ஆடம்பரமாக செலவழிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணார். அப்போ நான் சொன்னேன், சரி உங்கள் அண்ணனை விட்டுருங்க, நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கீங்களா, நீங்களும் கஷ்டப்படுறீங்களான்னு. இல்லை, எனக்கு போதுமான அளவுக்கு இருக்குது, ஆனால் வாங்கினதை தரணும்ல அப்படின்னார். அப்போ நான் சொன்னேன், உங்களுக்கும் குறைவு இருக்கிறது, உங்களுக்கும் கஷ்டம் இருக்குதுன்னா நீங்கள் உங்கள் அண்ணனிடத்துல கேட்கலாம். இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியுது உங்கள் அண்ணன் கஷ்டப்படுறார், அவர்கிட்ட கொடுப்பதற்கு வழி இல்லைன்னு தெரியுது. அப்போ உங்களுக்கு போதுமானது இருக்குதுன்னு தெரியும் போது கஷ்டப்படுறவனை போய் திரும்ப ஏன் கஷ்டப்படுத்துறீங்க, அவன் நல்லா இருக்கும்போது தரட்டும்னு சொல்லி ஏன் விட்டு கொடுக்க கூடாதுன்னு. அப்பந்தான் அவர் சொன்னார், என் மனைவி நீங்கள் கொடுத்ததை கேளுங்க, உங்கள் அண்ணன் என்ன சாப்பிடாமையா இருக்காரு, உங்கள் அண்ணன் பிள்ளைகள் என்ன உடுத்தாமலாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. அப்போ நான் சொன்னேன், அப்போ கடன் ஒருத்தன் வாங்கிட்டான்னா அவன் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களான்னு. யோசித்து பாருங்க, இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களின் மனநிலையை பாருங்க. ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்காக தன் சொந்த அண்ணனிடத்துல அன்பு செலுத்த முடியாம, பேச முடியாம, கசப்பும் வைராக்கியம் வைத்து கொண்டு முழு மனதோடு கர்த்தரை ஆராதிக்க முடியலன்னு சொல்றாங்க. அங்க வாழ்க்கையை இழந்து போன ஒரு ஸ்திரீ, ஆ நான் அவர்களை மன்னிக்கிறேன்னு சொல்றேன். இதுதான் கிறிஸ்துவின் அன்பு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து சிலுவையில சொன்ன அந்த முதல் வார்த்தையின்படி நாம் வாழ்ந்தாலே நிச்சயமாக நித்திய ஜீவனை நம்மால் சுதந்திரித்துக் கொள்ள முடியும்.
ஆ, இதை குறித்து ஒரு தேவ ஊழியர் அழகா பாடுறார். மன்னிப்புவே வா, மன்னிப்பு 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 தேவா. அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, நாம என்னதான் இயேசுவை நேசித்தாலும், நாம் என்னதான் இயேசுவை ஆராதித்தாலும், நாம் எத்தனை தான் வேதங்களை வாசிக்கிறவர்களாக ஜெபிக்கிறவர்களாக இருந்தாலும், ஒருவேளை சக மனிதன் செய்த தவறை பாவத்தை அவனுக்கு நாம் மன்னிக்க முடியவில்லை என்று சொன்னால் நமக்குள் கிறிஸ்துவின் அன்பு இல்லை என்று அர்த்தம். நமக்குள்ள கிறிஸ்துவின் சுபாவம் இல்லை என்று அர்த்தம். நமக்குள்ள கிறிஸ்துவின் அன்பும் சுபாவமும் இல்லாமல் நாம் வாழ்ந்து கொண்டு நான் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லுவோம் என்று சொன்னால் நாம் மாய்மாலக்காரர் அல்லவா? நம்மை நாமே ஏமாற்றுகிறவர்கள் அல்லவா? எப்படி இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நித்திய ஜீவனை தர முடியும்? எப்படி அவர் உங்களை தம்முடைய சொந்த பிள்ளையாக ஏற்றுக்கொள்ள முடியும்? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எத்தனையோ குட் ஃப்ரைடே ஆராதனைக்கு போயிட்டு வந்துட்டோம். இன்னும் நமக்குள்ள கசப்பும் வெறுப்பும் மன்னிக்க முடியாத சுபாவமும் இருக்கும் என்று சொன்னால் இன்றைக்கு ஆகிலும் உங்களை கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க, அவர் உங்களை ஏற்றுக்கொள்ளுவார். தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பின் கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். தேவரீர் கல்வாரி சிலுவையிலே நீ சொன்ன அந்த வார்த்தையின்படி நாங்கள் வாழ்வதற்கு எங்கள் இருதயத்தை பக்குவப்படுத்துவீராக. குணப்படாத உணர்வில்லாத இருதயத்தோடு நாங்கள் வாழ்ந்து உம்மை துக்கப்படுத்தாதபடி உமக்கு முன்பு நடந்து கொண்டு ஆண்டவரே நாங்கள் சாட்சியாய் ஜீவிப்பதற்கு எங்களுக்கு கிருபை தருவீராக. பரலோகத்தின் தேவனே, உமது பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நடப்பதற்கு எங்களுக்கு கிருபை தந்தருளும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.